அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் தினம் தினம் சம்பவம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அதுல நேற்றுக்கு தந்தி டிவியில் தரமான சம்பவத்தை வந்து பண்ணி விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். தந்தி டிவி என்னன்னா ப்ரெஸ் மீட் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய ஷோ வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அது எப்படி கான்செப்ட் அப்படின்னா ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு கான்செப்ட். கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வளரும் இளைஞர்கள், இளைய தலைமுறையெல்லாம் கேள்வி கேட்க ரெடியாக இருப்பாங்க. இன்னொரு பக்கம் தந்தி டிவி பத்திரிகையாளருமே வந்து ரெடியாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து கேள்வி கேட்பாங்க. அந்த தலைவர் இருக்கார்லே அவர் வந்து டான் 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 சொல்லி பதில் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு ஷோ. இந்த ஷோவில் போய் மேடையில் நிற்கிறதுக்கே ஒரு கட்ஸ் வேணும். அப்போ இந்த மாதிரி ஷோலாம் அண்ணன் சீமான் அவர் நேற்றை கலந்துக்கிட்டு வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்கார். இதே இடத்துல நடிகர் விஜய் போயிருந்தார் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னென்ன கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி இளைஞர்கள்ட்ட எழுதி வாங்கிட்டு தான் போயிருப்பார். இல்லைன்னா ஏ ஃபோர் சீட்டை வந்து வரிசையாக வச்சுக்கிட்டு ஒன்றும் இல்லை போகிற போக்கில் வந்து காவேரி பிரச்சனையை பற்றி பேசுங்க அப்படின்னா ப ப ப ப ப அப்படின்னு சொல்லி அவருக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் போயிருக்கும். முல்லைப்பெரிய ப ப ப அப்படின்னு அவர் வந்து உழட்டியிருப்பார். அவருக்கு ஏ ஃபோர் சீட்டு வேணும், அதுலேயும் ஒரு இது வேணும், உங்கள் நிலைப்பாடு என்ன, உங்கள் கட்சியோட கொள்கை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா விஜயால் அந்த இடத்துல நிற்கவே முடியாது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த அளவுக்கு தான் தற்குறி தலைவனாக விஜய் வந்திருக்காரு. அதே மாதிரி நம்ம ஐயா ஸ்டாலின் ஸ்டாலின் வந்து ப்ரெஸ் மீட்டில் இதே மாதிரி வச்சு அவர் போனாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு துண்டு சீட்டு வேணும். துண்டு சீட்டை பார்த்து பிடிக்கக்குள்ள ஒரு கேள்வி முன்ன பின்ன வந்துருச்சுன்னா பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும்ன்றவார். யோ அதை நாங்கள் எதிர்க்கிறோம் ஐயா, கொண்டு வரப்பட கொண்டு வரப்படும்ன்றவார். அவர் எழுதியிருக்கிறத படிப்பார், அதை வந்து சரியாக படிக்க மாட்டார் நம்ம ஐயா ஸ்டாலின். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு ஒரு ஏ ஃபோர் சீட் வேணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிரிட்டிக்கலான ஒரு ப்ரெஸ் மீட்டுங்க. ப்ரெஸ் மீட் அப்படிங்கிறது என்ன கேள்வி வேணால் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. அதில் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்துக்கிட்டு வேற லெவலில் சம்பவம் வந்து பண்ணிட்டாரு. அந்த இளைஞர்கள் வந்து எல்லா கேள்வியும் கேட்டாங்க. உங்கள் கொள்கை என்ன, உங்களுக்கு ஏன் ஓட்டு போடணும், விஜய் நீங்கள் ஏன் எதிர்க்கிறீங்க, உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன இருக்குது, நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன மாதிரியான ஒரு அரசியலை கட்டமைப்பீங்க, அன்பான சர்வாதிகாரம்ங்கிறீங்களே அது என்ன அப்படின்னு சொல்லி எல்லா கேள்வியும் வந்து கேட்குறாங்க. இளைஞர்கள் வந்து அந்த அறிவாற்றல் நான் வந்து பார்த்து வியக்கிறேன். அப்படி உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படின்னா சீமான் மாதிரி ஒருத்தர் இருந்தால் மட்டும்தான் பதில் சொல்ல முடியும், வேற யாருமே அந்த இடத்துல நிற்க முடியாது அப்படிங்கிறதான் அண்ணன் சீமான் அவர்கள் தரமான சம்பவம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி நான் சொல்லக்கூடிய விஷயம். இதில் என்னென்னா இப்போ பாயிண்ட்டுக்குள்ளே வர்றேன். நேற்றுக்கு அண்ணன் சாட்டை துரைமுருகன் டக்குன்னு வந்துட்டார். அவர் ஒரு கேள்வி வைக்கிறார். அவர் சாட்டை ஒரு சேட்டை காமிச்சியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் அந்த கேள்வியை வந்து சாட்டையால் மட்டும்தான் கேட்க முடியும். அதனால் அவர் கேட்டார். அந்த கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதே மாதிரி அண்ணன் இடும்பவன கார்த்தி, இந்த ரெண்டு கேள்வி முக்கியமான கேள்வி. அப்புறம் கடைசியில் ஒரு சம்பவத்தை துணிஞ்சு அண்ணன் வந்து பேசியிருக்காரு. இதுக்கு தாண்டா சீமா நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த மூணு விஷயத்தை பற்றி பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சம்பவம் பண்ணிட்டாருன்னு சொல்லி வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ கூட நம்ம ஒரு அண்ணன் நம்ம ச இதில் குழுவில் இருக்க ஒரு அண்ணன் வந்து தம்பி நாற்பதாம் நிமிஷம் வந்து பார் தம்பி, அப்படியே அந்த வீடு அந்த சீமான் அதை பேசக்குள்ள ஓ முகம் தான் ஞாபகம் வச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணங்க ரெண்டு மூணு பேர் போட்டிருந்தாங்க. நம்ம குழுவில் இருக்க அம்மாக்கள், வாட்ஸ்அப் குழுவில் இருக்க அம்மாக்கள்லாம் தம்பி பர்றா அண்ணன் நீ கேட்ட கேட்டியில அண்ணன் பாரு, நம்ம அண்ணன் வந்து கரெக்டாக தான்டா இருப்பார், அதை அப்படி இப்படி சொன்னாங்க. எந்த விஷயம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். சில நம்ம கமெண்டில் கூட தம்பி அந்த நாற்பது நிமிஷம் பேசுனதை பார்த்து ஓ மூஞ்சாண்டா எனக்கு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அதான் அந்த ஓரின சேர்க்கையை பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் வெளிப்படையாக வந்து சொல்லிட்டாரு. ஆனாலும் நம்ம அதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி தான் நேற்றுக்கு வந்து தயாராக இருந்தேன். ஆனால் ட்விட்டரில் அந்த ட்விட்டு போட்டேன். நிறையா பேர் வந்து தம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு அப்புறம் அதை பற்றி பேசி இப்போ பேசாத, கட்சி கெட்ட பேர் அப்படி இப்படின்னாங்க. சரி ரைட்டு, அந்த ஒரு காரணத்தினால அந்த ஒரு மேட்ரை பற்றி பேசலை. போ போதுமா போங்க. எல்லாரும் சொல்கிறீங்க தம்பி கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிக்க மட்டும்தான் நீ பேசணும், அண்ணனுடைய செயல்பாடுகளை பற்றி மட்டும் தான் பேசணும், கட்சியோட செயல்பாடுகளை பற்றி தான் பேசணும், இதை பற்றி விடு, ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, உன் சேனலுக்கு வந்து இந்த மாதிரி ரிப்போர்ட் அடிக்கிறாங்க, விடு பரவாயில்ல விடு விடு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் இருக்குது, உன் கூட நாங்கள் இருக்கோம், அவங்கள பற்றி நீ பேசாத அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுங்க வாட்ஸ்அப் குரூப்லையும் ட்விட்டர் அதில் கேட்டுக்கொண்டனால அதை பற்றி டீட்டெயிலாக பேசலை. இல்லாட்டினா எனக்கு இருக்கிற கோவத்துக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. துரைமுருகன் இருக்கார்ல, அவர் வந்து திரையில் வந்து தோன்றாருங்க, பாடுறா சாட்டை வந்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே அவர் திரையில் உட்காந்துட்டு கேள்வி கேட்டார் பார்த்தீங்களா. ஆனால் நீங்கள் வந்து ஸ்டாலினை சந்திக்கும் போது பெரிய பெட்டி வாங்கிட்டீங்களாமா, இணையத்தில் அந்த மாதிரி ஒரு வீடியோ பரவுது. அது மட்டும் இல்லாமல் சா ஸ்டாலினை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் விஜய் வந்து விமர்சனம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி விஜய் ரசிகர்கள் சொல்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டார். அற்புதமான ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு அண்ணன் பதில் சொன்னார்ல. இப்போ வந்து ஒரு கூட்டம் தமிழ் தேசிய போர்வையில் ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்துக்கு என்ன வேலை அப்படின்னா சீமான் அழிச்சிடணும். விஜய் ஆ விஜய் வாழ்க, விஜய் வாழ்க, விஜய் வாழ்க, vijay seeman விமர்சிக்கிறதுக்கு காரணம் விஜய் கட்சிக்காரங்க கூட வந்து சீமான் அப்படி பேச மாட்டாங்க. இந்த தமிழ் தேசிய போர்வையில் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க தான் டெய்லி டெய்லி உட்காந்துட்டு சீமான் அவர்கள் இந்த படத்தை போட்டு விமர்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சரியான ஒரு பதிலடி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கொடுத்தாரு. இதே மாதிரி அங்கே டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமராக இருக்கக்கூடிய அத்வானி, அதே மாதிரி சோனியா காந்தி ரெண்டு பேரும் வந்து ஒன்றா உட்காந்துக்குவாங்க, ஒன்றா மக்கள் பிரச்சனை பேசுவாங்க. அது அங்கே தனி அந்த இது இருக்குது. அதே மாதிரி கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா உம்மன் சாண்டி, பினராயி விஜயன் ரெண்டு பேரும் வந்து பேசுவாங்க, அதில் ஒரு இது இருக்குது. ஆனால் இங்கே எப்படி இருக்குது அப்படின்னா அப்படியே சாதி கடந்து இப்போது இந்து முஸ்லீமை கல்யாணம் பண்ணிக்கலாம், அதே மாதிரி ஜாதி கடந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், அது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே திமுக மாவட்ட செயலாளர் அதிமுக மாவட்ட செயலர் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலே இல்லை கல்யாண வீட்டுக்கு போயிட்டுனாலே அந்த அளவுக்கு ஒரு கொடூரமாக ஒரு தீண்டாமை வந்து இங்கே இருக்குது. அதை மாற்றணும். அரசியலை வந்து அரசியல் ரீதியாக தான் எதிர்ப்பு இருக்கணும், ஆனால் தனி மனுஷ ரீதியாக அந்த எதிர்ப்பு வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அதான் என்னுடைய இதுன்னு சொல்லிட்டு அடுத்து அதுக்கு ஒரு காரணமும் சொல்கிறாரு. இந்த மாதிரி எங்களுடைய அப்பா அப்பா சீமானுடைய அப்பா இறக்கும்போது ஸ்டாலின் போன் போட்டு விசாரிச்சார், அதே மாதிரி வைகோ விசாரிச்சார், அண்ணன் திருமாவளவன் விசாரிச்சார், ஐயா அன்புமணி அவர்களை விசாரிச்சார், ஐயா ராமதாஸ் அவர்களும் விசாரிச்சார். அப்போது இதனா என்ன அப்படின்னா அரசியல் தாண்டி ஒரு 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 இது இருக்கும், தனி மனித ஒரு இது இது இருக்கும். சரியா, யாராவது இறந்துட்டாங்கன்னா துக்கம் விசாரிக்க போகிறது. அதே மாதிரி தான் நானும் வந்து விசாரிக்க போனே தவிர அந்த இவங்க பரப்புற மாதிரி ஒன்றும் கிடையாது. அப்படி பார்த்தா விஜய்க்கு தலைவர் படத்தில் பிரச்சனைக்கு நின்னது யார்? அண்ணன் சீமான் தான். அதான் சொல்கிறாரு, கத்தி பட பிரச்சனை பல பிரச்சனைக்கு நின்னது அண்ணன் சீமான் தான். அப்போ எல்லா நேரத்துலையும் வந்து விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு தான் சீமானை பேசினாரா? அப்படி கிடையாது. எனக்கு எது சரியோ எனக்கு எது தவறோ என்னுடைய கொள்கை ஏதோ அதான் நான் அண்ணன் சீமான் வந்து பேசுவார். அப்படி பார்க்கக்குள்ள என்னைய வந்து விமர்சிக்கிறீங்களே, நான் ஒரு கூட வேண்டாம், நீங்கள் வந்து ஏன்டா காசு வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக இவனுக்கு வந்து ஒரு கட்டமைச்சு இருந்தாங்க இல்லை. அதாங்க அந்த தமிழ் தேசியம் பேசுகிறவங்க சீமான் ஆளுக்கு என்ன வைகோவை சந்திச்சு விட்டார், ஆ சீமான் இன துரோகியை சந்திச்சு விட்டார், ஸ்டாலினை சந்தித்தார், அவர் இன துரோகியை சந்தித்து விட்டார் அப்படின்னு சொல்லி எதுக்கு சந்திச்சார்?
அவர் பதவி கேட்க போனாரா, இல்லை பகட்டுக்கு போனாரா, இல்லை எனக்கு எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு போனாரா? ஏண்டா அவங்க அப்போ அண்ணன் இறந்துருக்காரு, போய் ஒரு சாதாரண ஒரு துக்கம் அவ்வளோதான். வெளியே வந்தே திருப்பி திமுக ஆட்சி தான் கிழிக்கிறாரு. ஸ்டாலின் வந்து ஃபோனை போட்டு கேட்டார், அதனால திருப்பி சீமான் அவர்கள் கேட்குறாரு. அவ்வளோதான் விஷயம். இதில் வேறு எந்த விதமான ஒன்றுமே இல்லை. இவனுங்க பரப்புனாங்க பாருங்கள், விஜய் கட்சிக்காரன் இந்த கும்பல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆ சீமான் சரணடைஞ்சிட்டாரு. இன்னேற்றுக்கு அந்த ப்ரெஸ் மீட்டை பாருங்கள், முழுக்க முழுக்க அதில் பேசியிருப்பார். கடைசியில் அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் பாருங்கள், அந்த பையன் வந்து கேள்வி அறிக்கை வந்தால் அதான் அண்ணன் சீமானுடைய அந்த வேர்ல்டு ஸ்டார்டஸ்ட் அதிக பவரான ஸ்பீச் என்ன அப்படின்னா, நீ சிலையை வைடா நான் வந்தால் உடப்பேன் அப்படின்னு சொல்லி, அதான் அந்த பேனா சிலை அதை உடப்பீங்களாமேங்கிற கேள்வி கேட்டோன்னா இவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, இந்த மெரினா பீச் அப்படிங்கிறது கல்லறை கிடையாது, உலகத்திலே ரெண்டாவது பெரிய பீச், இங்கே வந்து கல்லறை எட்டு ஏக்கர் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து எங்கள் பாட்டன் தீரன் சின்னமலை அவர் என்ன எப்படி இறந்துருக்காரு அப்படின்னா, நாட்டு சுதந்திரத்துக்காக அப்படியே கழுத்தில் வந்து சுருக்கு கயிறை போட்டு தொங்க விட்டுருக்காங்க. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தியாகம். அதெல்லாம் நம்மளாம் செய்வோமான்னு தெரில. ஒரு பெரிய அரசர், பெரிய மன்னர், தீரன் சின்னமலை அவ்வளோ பெரிய வீரர், அவர் வந்து காட்டி கொடுக்கப்பட்டு பிரிட்டிஷ்காரன் வந்து தூக்கில் தொங்குறான். அவரை விட சுதந்திர போராட்ட வீரர் யாரா இருக்கா? ஆனால் அவருக்கு அந்த மெரினாவில் வந்து இது இருக்கா, சிலை இருக்கா? இல்லை. அதே மாதிரி தாத்தா வஉசி எடுத்துங்க. தாத்தா வஉசி அவர்கள் ஒரு வக்கீல், பரம்பரை பரம்பரையாக வக்கீல், பணக்கார குடும்பம். அவர் ஏன் வந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கடைசி காலத்தில் ஏன் அப்படி, ஏன் சுதந்திரத்துக்காக வேணும் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ்காரனை ஏற்று எங்களோட வணிகம் தாண்டா, அதாவது நம்மளை எப்படி பிரிட்டிஷ்காரன் வந்து அடக்கி கொடுக்குறான் அப்படின்னா, நம்மளுடைய வணிகத்தை அவன் கையில் எடுக்கிறான், அப்போ நான் வந்து உன்னுடைய வணிகத்தை கையில் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ரெவல்யூஷன், புரட்சி. அப்படிப்பட்ட தாத்தா நம்ம தாத்தா. பிரிட்டிஷ்காரனோட முக்கியமானது என்ன, வணிகம். அதையே அடித்து உடச்சி பிரிட்டிஷ்காரன் அப்படி ஏற்ற ஒரு தாத்தா வஉசி. அவருக்கு ஒரு சிலை இருக்கா மெரினாவெலாம்? இல்லை இல்லை பல தா பல தாத்தாக்கள் இருக்காங்க. பல பாட்டான் பூலித்தேவன்லேருந்து ஆரம்பித்து மருதுபாண்டியிலேருந்து ஆரம்பித்து அப்படியே எல்லா இதுலேயும் வந்து இருக்கிறாங்க. இப்போ பெரும்படை முத்தரையர் வந்து சொல்லுவாங்க. அப்புறம் வந்து நிறைய தலைவர் இருக்கிறாங்க, தாம் தமிழருக்காக உழைச்சவங்க. அப்போ அவங்களுக்கு உண்டான சிலை எதுவுமே அங்கே இல்லையே. அப்போது இவங்க அப்படி என்ன பண்ணிட்டாங்க அப்படிங்கிற அந்த கேள்வி சரியா. இதுதான்டா சீமான். சீமான் ஏன் நாங்கள் ஆதரிக்கிறோம், இதுதான். எதையுமே வெளிப்படையாக பேசுவார், உண்மையை பேசுவார், நேர்மையை பேசுவார். அப்போ அந்த மாதிரி வந்து பேசினார், செமையாக வந்து இருந்துச்சு. சரிங்களா? அடுத்தபடியாக அந்த இடும்பாவன கார்த்தியுடைய ஒரு கேள்வி, இதுவும் முக்கியமான ஒரு கேள்வி தான். ஆனால் உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் எப்படின்னா இருக்குது? ஏன்னா படிக்கணும். இப்போ ஒரு தலைவர் அப்படின்னா இப்போ எனக்குமே டைம் இருக்கும், ஆனால் படிக்கணும். டெய்லி செய்தித்தாள் பத்து செய்தித்தாளை படிக்கணும். அதில் எந்தெந்த எந்தெந்த விஷயங்கள் வந்து இன்றைக்கி வந்து டாப்பிக்காக இருக்குது, எதை வந்து இப்போ பேசு பொருளாக இருக்குது, எந்தெந்த விஷயம் இப்போ நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு தலைவன் வந்து இன்னும் வச்சுக்கணும், மண்டையில் வச்சுக்கணும், அது படிக்கணும். அது எப்போ படிக்கிறீங்க, எப்படி உங்களுக்கு டைம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி இடும்பாவன கார்த்தி கேட்கணும்ல. அண்ணன் சொல்கிறாரு, நைட்டு வந்து பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு படுப்பாரான். அப்புறம் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு நாலு மணி வரையும் படுப்பார். அப்போ தூக்கம் ரெண்டு மணி நேரம் தான் போல இருக்குது. அப்புறம் நாலு மணிக்கு வந்து படிச்சுட்டு திருப்பி ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டு திருப்பி ஆறரைக்கு எந்திரிச்சு ஜிம்முக்கு போயிடுவாராம். அதான் உடற்பயிற்சி செய்யறது கொள்ள அங்கே போகிறாருல டெய்லி, இப்போ அங்கே போயிடுறாரு. அப்போது மொத்தமே ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் தான் அண்ணன் தூங்குறாரு. மீதி நேரமெல்லாம் என்ன பண்ணுறாருன்னா உழைச்சிக்கிட்டே இருக்காரு.
அறிவை வந்து வளர்த்துக்கிட்டே இருக்கார். அந்த மேடையில் பார்க்குறேன், ஒரு மணி நேரம் நின்று சாலிடாக பேசுகிறாருங்க. எனக்கு அதான் வியப்பாக இருக்குது. நம்மளே ஒரு கால் மணி நேரம் மேடையில் நின்னோம் நின்று பேசணும் அப்படின்னா நம்மளால் முடியலை. அதுவும் அந்த லைட்டு, ஃபோக்கஸ் லைட்டு, அது இதுன்னு. அப்போது அந்த ஸ்டெடியாக அவ்வளோ பவராக அவரை ஆளுமையாக அவர் நின்று பேசுகிறார்ல, அதுக்கெல்லாம் அறிவு வளரணும் அப்படின்னா நிறையா படிக்கணும். அண்ணன் பேசுங்களே பிடல் காஸ்ட்ரோ இதை சொன்னார், பிளாட்டா இதை சொன்னார், அரிஸ்டாட்டில் இதை சொன்னார், இந்த மாதிரி அவர் சொன்னார் சொன்னாருன்னா என்ன சொன்னார் அப்படிங்கிறதே நம்மளுக்கு மனசு நிற்காது. ஆனால் இதை தான் சொன்னார். அரசியல் அப்படிங்கிறது நீ விலகிட்ட அப்படின்னா நீ யாரை விரும்பலையோ அவங்க வந்து ஆட்சியை வந்து இது பண்ணுவாங்கன்னு சொல்லி அரிஸ்டாட்டில் சொல்லியிருக்காரு, பிளாட்டோ அதை சொல்லியிருக்காரு, அப்துல் கலாம் இதை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த சீமான் அவர்கள் பேசுறதெல்லாம் வந்து ரொம்ப வியப்புக்குள்ளாக இருக்கும். அப்போ இப்படியாப்பட்ட ஒரு தலைவன் நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தந்தி டிவியில் வேறு லெவலில் ஒரு சம்பவம். அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே வந்து தரமான கேள்வி வந்து கேட்டாங்க. அண்ணன் சீமான் அவர்களும் தரமான பதிலை வந்து கொடுத்துருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை.